என்னம்மா சாரு, ஒரே சிரிச்சபடியே ஓடி வர உன் மாமா ரூம்ல இருந்து? அப்படி என்ன உன் மாமா காமெடி பண்ணிட்டான்னு சிரிச்சுக்கிட்டு ஓடி வர?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், அதான்.
அப்படி என்னம்மா விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி பேசிட்டு வர?
அது வந்து மாமா கிட்ட நார்மலா பேசுறதுக்காண்டி போனேன்னா அவங்க சாப்பிட்டியான்னு கேட்டாங்களா, நீங்க சாப்பிட்டீங்களான்னு மறுபடியும் நான் கேட்டேன்னா அதுக்கு மாமா சாப்பிடலன்னு சொன்னாங்க. அப்போ நான் வேணா ஊட்டி விடவான்னு கேட்டேன்.
ஐயோ, அவன் திட்டிட்டானா? திட்டினா அழுதுட்டு தானே வரணும், நீ ஏன் சிரிச்சுக்கிட்டே ஓடி வர?
மாமா என்னையும் திட்ட போறாங்க. அவங்க அனு அக்கா பக்கத்துலயே உட்காந்துட்டு இருந்தாங்களா, அவங்கள வெறுப்பேத்துறதுக்காண்டி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் பயங்கரமா டென்ஷன்ல மாமா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வரேன். கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா இப்படிதான் இருக்குமா பாட்டி? ம், புருஷன் நார்மலா வேற ஒரு பொண்ணு கிட்ட பேசினா கூட சண்டையில தான் முடியுமோ?
அடி பாவி மவள, சண்டையா முட்டி விட்டுட்டு வந்த.
சண்டைலாம் முட்டி விடல, லைட்டா.
சாரு வா பச்சம்மா, எப்ப வந்த?
பாட்டி அப்பமே வந்துட்டாங்க.
ஆ ஆமா, அப்பவே வந்துட்டேன். சாரு, கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? விளையாட்டுத்தனமா இப்படியே பண்ணிட்டு வருவ? ம், அவங்க ரெண்டு பேரும் ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீயும் பேசிட்டு வந்தா பரவாயில்ல. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை சிரிச்சுக்கிட்டே வந்து இங்க எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாரு சாரு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல பாத்துக்கோ. ஆமா
பாட்டி, அது எனக்கும் மாமாவுக்குள்ள இருக்கிறது. நீங்க ஏன் இவ்ளோ கோவப்படுறீங்க? அதுவும் இல்லாம மாமாவே எதுவும் சொல்லல, நல்லாதான் பேசுனாங்க. அனு அக்காவும் அந்த அளவுக்கு தப்பாலாம் எதுவும் எடுத்துக்கல. சொல்லப்போனா அவங்களும் ஊட்டி விடுன்னு தான் சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லலையே.
இங்க பாரு சாரு, அப்படி அவங்க சொன்னா கூட அதெல்லாம் நல்லது இல்ல. புருஷன் பொண்டாட்டி இடையில இப்படி போயிட்டு பேசுறதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். ஆமா, கடைசியில அது சண்டையில தான் முடியும், சரியா? பிள்ளை ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிட்டு வருது, மொற பையன் தானே, அந்த உரிமையில பேசிட்டு வந்திருக்குமா இருக்கும். நீயும் இவ்வளவு கோவப்படுறா? அந்த பையன் கிட்ட இவ பேசுறதுல எதுவும் தப்புலாம் எதுவும் இல்லையே. அதுவும் இல்லாம அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டேன், அனு இல்லாத போது இந்த மாதிரி பேசினா கூட பரவாயில்ல, அனு இருக்கதானே செஞ்சிருக்கா, விளையாட்டுக்கு ஏதாச்சும் பேசிருக்குமா இருக்கும். அது விளையாட்டு பொண்ணு தானே, சின்ன பொண்ணு கிட்ட வந்து இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு புரிய மாட்டேங்குது சொக்கமா, நம்ம சின்னதா விளையாட்டுத்தனமா அப்படின்னு ஆரம்பிக்கிறது தான் பெரிய பிரச்சனையில போய் முடியுமே. சிவ கல்யாண விஷயத்திலயும் அப்படிதான் ஆரம்பிச்சது. தாட்சாயினியும் நானும் பேசி கடைசியா அது எங்க கொண்டு போய் முடிஞ்சதுன்னு எனக்கு தான் தெரியும். எங்கெங்கேயோ போய் கடைசியில எதுலயோ கொண்டு போய் விழுத்து. சிப்போ ஷகு என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சுதான் விழுறான். நானா போய் பேசினா கூட அவன் வந்து பேச மாட்டேங்கிறான். நான் பண்ண காரியம் அப்படிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இவளும் போயிட்டு எப்படி சொல்லிட்டு வந்திருக்கா பாரு. அப்படி பேசுறது தப்பு தானே, இனிமே அப்படிலாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன், புரிஞ்சுதா?
ம் சரிங்க பாட்டி, இனிமே அப்படி பேச மாட்டேன்.
நீ போமா, நீ உள்ள போயிட்டு ரெஸ்ட் எடுப்போ.
ஆ சரிங்க பாட்டி. ஆ பாட்டி, பால் யாருக்கு? உங்களுக்கா? நான் குடிச்சுக்கவா? காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, பசிக்குது.
ஆ உனக்கு இல்ல, அனுவுக்கு. என்னது அனுவுக்கு பாலா?
அனு அக்காக்கு தானே, நான் குடிச்சிட்டு கிச்சன்ல இருக்க பால் வேற பால் எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வரேன். மாமா ரூம்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாட்டி, நான் போயிட்டு இந்த பாலை குடிச்சிட்டு அவங்களுக்கு வேற பாலை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வருவா.
சாரு சொன்ன உனக்கு புரியாதா? போ உள்ளடி.
பாட்டி பால் தானே கேட்டேன், வேற என்ன கேட்டேன்? இவ்வளவு கோவப்படுறீங்க?
போங்க பாட்டி.
எப்ப பாரு விளையாட்டு போனா. பச்சைமா. ஆ சொல்லு சொக்கமா. பால் யாருக்கு எடுத்துட்டு போற? அனு பிள்ளைக்குதான். காலையில சாப்பிட்டதை வாந்தி எடுத்ததா தாட்சாயணி சொன்னா. இந்த மாதிரி நேரத்துல வாந்தி எல்லாம் வரதானே செய்யும். அதான் பாலுல இந்த முந்திரி, அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு எடுத்துட்டு போறேன். இந்த மாதிரி குடிச்சா வாந்தி எதுவும் வராது பாத்துக்கோ. என் மாமியார் எனக்கு பண்ணது அதான் சரின்ட்டு பிள்ளைக்கு தாரேன். இல்ல இல்ல எதுவுமே வேண்டாம். நீ அணுக்கெல்லாம் எதுவும் தர வேண்டாம். இது நல்லதுதான், பயப்படாத சரியா? ஆ நான் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரேன். பச்சைமா சொல்றது கேளு, வேண்டாம். ஐயோ இதுல எதுவுமே ஆகாது, வாந்தி வரலாம் செய்யாது. இந்த பால் குடிச்சோன்னு வச்சுக்கோ கொஞ்சம் வாந்தியும் சரி பண்ணும். அதனாலதான் சொல்றேன், நீ அமைதியா இரு, உனக்கு எதுவும் தெரியாது. பச்சைமா சொல்றது கேளு. சும்மா பால் தானே எடுத்துட்டு போறேன், வேற என்ன எடுத்துட்டு போறேன்? பச்சைமா. ஐயோ கடவுளே, இந்த கிழவி என்ன சொல்ல சொல்லி எடுத்துட்டு போறா? சின்னைக்கு பஞ்சாயத்து ஏதாச்சும் கூட்டிருவாளோ? ஐயோ ரகு வேற வீட்டுல இருக்கான், சிவ வேற பாலை தூக்கிட்டு போறா. என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ரேஸ்மா கிட்ட சொல்லணுமே. ஐயோ இவ வார ஒருத்தி எல்லா பிரச்சனையும் என் தலையில கட்டிட்டு நான் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவ பாட்டுல போய்கிட்டா. இனி என்னத்த பண்ண? போன எங்க இருக்க ஐயம்மா? ரேஸ்மா
இங்க பாருங்க, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இருங்க சொல்லிட்டேன். சும்மா அனு அனுன்னு என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்கிட்ட எதுக்கு பேசுறீங்க? நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அதையும் மீறி உங்களுக்கு பேசணும்னா போங்க, போய் உங்க அத்தை பொண்ணு, சாரி சாரி உங்க மாமா பொண்ணு இருக்காங்கல்ல, அங்க போய் பேசுங்க. அவங்க தான் சாப்பாடு போட்டு உங்களுக்கு ஊட்டி விடுறேன்னு வேற சொன்னாங்கல்ல, அது எப்படி நான் வேணா தோசை ஊத்தி எடுத்துட்டு வருவேன் மாமா? ஷாகு, நான் செம்ம கோவத்துல இருக்கேன், என்கிட்ட சிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். இன்னொரு வாட்டி சிரிச்சிங்க அதுக்கப்புறம் இங்க நடக்கிறதே வேற. ஆமா,
என்னடி நடக்கும் என்னடி நடக்கும்? ஆ இவ்ளோ கோவம் எதுக்கு? இல்ல இவ்ளோ கோவம் எதுக்குன்னு கேக்குறான்.
ஏன்னு உங்களுக்கு தெரியாது இவ்வளவு கோவம் எதுக்குன்னு.
தெரியாம தானே கேக்குறேன், சொல்லு கேப்போம்.
சின்ன வெறுப்பேத்தி பக்கத்துல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் அப்படிதானே? ம், நான் இவ்வளோலாம் நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது அப்படியே வெறுப்புல நின்னுகிட்டு இருந்தோனோ அதெல்லாம் உங்ககிட்ட நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு அதுல ஒரு ஆனந்தம். உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. போங்க.
கட்டின பொண்டாட்டி தான் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு சொன்னாதானே தெரியும். ஆஹ் இன்னொரு பொண்ணுகிட்ட பேசினா கூட என் பொண்டாட்டிக்கு அவ்வளவு பொசசிவ் ஆகுது. ஆஹ் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. சொல்லு சொல்லும் கேப்போம்.
சின்ன ஒரு வாட்டி செல்லம் வெள்ளம் நீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உங்ககிட்ட நான் பேசுற மாதிரி இல்ல, நீங்க என்கிட்ட பேசாதீங்க.
செல்லம். ஆஹ் சரி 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 சரி, கோபப்படாத கோபப்படாத. ஆஹ் நான் வேணா புஜ்ஜுன்னு கூப்பிடவா?
வேண்டாம்
நான் எதுவும் தரவே இல்லையே, அதுக்கு முன்னாடி வேண்டாங்கிற. அப்ப எதிர்பார்க்கிறேன் அப்படிதானே, நான் ஏதாச்சும் தரணும்னு சொல்லி. ஆஹ் சாரி உன்னை வெயிட் பண்ணி வச்சதுக்கு. இதோ வர இரு மாமா.
வேண்டாம், உங்ககிட்ட நான் பேசவே கூடாதுன்னு இருக்கேன். என்கிட்ட பேசி என்கிட்ட டென்ஷன் பண்ணாதீங்க, போங்க ரகு.
உன்ன
ஐயோ ரகு, என்ன பண்றீங்க?
என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதான் தூக்கி மடியில உட்கார வச்சிருக்கேன்.
இப்ப எதுக்கு ஹஸ்கி வயசுல பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து
வந்து போயெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், விடுங்க. விளையாடாதீங்க ரகு, யாராச்சும் வர போறாங்க.
யாரும் வர மாட்டாங்க.
ஆஹ் இப்ப சொல்லு, என்ன கோபம் உனக்கு?
எனக்கும் கோவம் இருக்கு.
கோவமா இருக்க மாதிரி தெரியலையே.
கோவமா தான் இருக்கேன்.
அப்படியா?
வேண்டாம்,
ஐயோ ரொம்ப கோவமா இருக்கியோ?
நீங்க எதுக்கும் பிளான் பண்றீங்கன்னு மட்டும் தெரியுது. அதெல்லாம் இங்க நடக்காது, விடுங்க. ம், விடுங்க ரகு.
இல்லடி கோவமா இருக்கேன்னு சொன்னேன் அதான்.
ஆ, நீங்க சமாதானப்படுத்ததெல்லாம் போதும், இதுக்கு மேல கோவமெல்லாம் இல்ல, விடுங்க.
இல்லையே, ஆஹ் கோவமா இருக்கேன்னு தான் உதடு என்கிட்ட சொல்லுது. ஆஹ் நான் கேட்டு சொல்லவா? ஆஹ் கோவமா இருக்கியா இல்ல சமாதானம் ஆயிட்டியான்னு?
நீங்க ஒன்னும் கேட்டு சொல்ல தேவையில்ல. நான் கோவமெல்லாம் இல்ல, நான் சமாதானம் ஆயிட்டேன்.
ஆஹ் முடியாது முடியாது, இது கொஞ்சம் தான் கோவம் சரியா இருக்குன்னு சொல்றேன். ஆஹ் அதனால நான் ஃபுல்லா கோவத்தை சரி பண்ணிடுறேன்.
ரகு ஃபோன் வருது விடுங்க.
சரிடி, போன் தானே வருது, பேசு.
ரகு அம்மா போன்ல விடுங்க.
உன் வாயெல்லாம் புடிச்சு வைக்கலமா, பேசு.
இப்படி பண்ண எப்படி பேச முடியுமா?
பேசலாமே, தப்பில்ல, பேசு.
ரகு
ஹலோ அத்தை,
ஏங்க சும்மா இருங்க. ஃபோன் இன்னும் அட்டனே பண்ணல, அதுக்குள்ள அத்தை சொத்தனிக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டேன். அட்டன் பண்ணும் போது எதுவும் நடுவுலலாம் பேசக்கூடாது, சரிங்களா? ம் சரிங்களா?
நான் எதுவும் பேசலாம் மாட்டேன். ஆஹ் என் கை எங்க ஏதாச்சும் பண்ணுச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
ரகு.
சரி சரி பேசு பேசு.
அனு. ஆ சொல்லுமா. என்னம்மா என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல?
என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
ஐயோ சும்மா இருங்க ரகு. ஹலோ அனு. ஆ சொல்லுமா. ஹலோ, மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். நான் எதுவும் நினைக்கல. என்ன போன் பண்ணிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா நான் என்னன்னு சொல்றது? சொல்லுமா.
Hello love you.
அம்மா நான் ஃபோன் கால் பண்றேன், ஒரு நிமிஷம் இருமா. ரகு சரி விடுங்க.
ஆஹா விட முடியாது, ஃபிட்டா நீ ஓடிடுவ.
நீங்க விடுங்க ரகு, நீங்க போனே பேச விட மாட்டீங்க. நான் பேசும்போது நீங்க ஏதாச்சும் நடுவுல எதனா பேசிக்கிட்டே இருக்கீங்க. அம்மா கிட்ட உளறிட்டுனா நல்லா இருக்காது. விடுங்க ரகு.
முடியவே முடியாது. ஆஹ் உங்க அம்மா உன்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கத்தட்டு என்னால இப்போதைக்கு வாங்க முடியலனாலும் என் மடியிலயாச்சும் வச்சு தாங்குறனே. ம் என் பொண்டாட்டிய.
ஐயோ ராமா, உங்க அலப்பற தாங்கவே முடியல ரகு. வர வர ரொம்ப அநியாயமா பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க ரகு, விளையாடாதீங்க. அவங்க ஃபோன் பண்ணிருக்காங்கல்ல, இப்ப மறுபடியும் ஃபோன் பண்றேன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். அவங்க ஏதாச்சும் தப்பா எடுத்துப்பாங்க ரகு.
அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா சிவரே சொல்லிடுவாரு. ஐயோ ஏன் ரகு இப்படி படுத்துறீங்க என்ன? விடுங்க.
நீ தானடி இவ்வளவு நேரம் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க ரகு அப்படி இப்படின்னு சொன்ன. இப்போ தானா வந்து என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு மடியில எல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு இருக்கேன். இப்ப விடுங்க விடுங்கன்னா அப்படிலாம் விட முடியாது. இப்போ நான் கொஞ்சம் மூட்ல இருக்கேன், சோ என்னால விட முடியாது. உனக்கு போன் பேசணும்னா பேசு, இல்லையா போனை தூக்கி தூர போடு.
சரி போனை தூக்கி தூர போடணுமா?
ம் ஆமா, போன் பேசணும்னா பேசு, இல்லைன்னா தூக்கி போனை கீழே போடு.
இதே மாதிரி பேசிக்கிட்டு இருங்க, உங்க மண்டையில தான் போனை தூக்கி போட்டு உடைக்க போறேன்.
அடிப்பாவி.
இங்க பாருங்க ரகு, விளையாடாதீங்க. அம்மா என்ன ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நானே மடியில மறுபடியும் வந்து உட்காந்துக்கிறேன், போதுமா?
ஆஹ் அப்படின்னு சொல்ற?
ம் ஆமா.
நம்புற மாதிரி இல்லையே.
ஃபோன் பேசிட்டு என்னன்னு கேட்டுட்டு நானே உங்க மடியில மறுபடியும் வந்து உட்காந்துக்கிறேன்.
இது நம்புற மாதிரி இல்ல, அதனால நான் உன்னை நம்ப மாட்டேன். நீ மடியிலேயே உட்காந்து ஃபோன் பேசு.
இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன்.
என்னென்ன சொல்லுவ? சின்ன மாதிரி என் ஹஸ்பண்ட் வேலை செய்யும் போது போய் டிஸ்டர்ப் பண்ண, அதனால என்ன மடியில தூக்கி உட்கார வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவியா?
ம் என் புருஷன் என்னை கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லுவேன்.
என்னென்ன கொடுமைப்படுத்துறன்னு சொல்லுவ?
அது தோன்றதை சொல்லுவேன்.
சரிடி, ஃபோன் பண்ணுடி. நீ இப்ப ஃபோன் பண்ணி பேசாம நான் விட மாட்டேன்டி.
நான் பேசுவேன், உங்களுக்கு என்ன, நீங்க விடுங்க.
நான் கூட கொஞ்ச நேரம் வம்பிழுத்துட்டு விட்டுறலாம்னு நினைச்சேன். ஆஹா, என்னென்ன சொன்ன? நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நீ என்ன கம்ப்ளைண்ட் பண்றேன்னு நான் கேட்டே ஆகணும். நீ ஃபோன் பண்ணி இப்போ என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ற, நான் அதை கேக்குறேன்.
ரகு விளையாடாதீங்க ரகு.
நான் எங்கடி விளையாடுறேன்? விளையாடவும் விட மாட்டேங்கிற.
ஆ
ஐ மீன் சும்மா சொன்னேன்.
சீ போங்க.
ஆ அப்படி சொன்னாலாம் போக முடியாதுமா. நீ போனை பண்ணு, என் மாமியார் கிட்ட நீ என்ன கம்ப்ளைண்ட் பண்றேன்னு நான் கேட்டே ஆகணும்.
ஷோ
இப்ப ஃபோன் பண்றியா இல்ல ஃபுல்லாவே இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஐடியாவா?
ஃபோன் பண்றேன்.
இதுதான் புத்திசாலிக்கு அழகு. ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணு, என் மாமியார் கிட்ட என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்றேன்னு நானும் கேக்குறேன்.
சரிங்க, உங்களை பத்தி என்னென்ன சொல்லி தரணும் மட்டும் பாருங்க.
இப்படிதான் சிரிச்சுக்கிட்டே சொல்லி தருவியா?
உங்க தொல்லை தாங்க முடியல ரகு.
அப்புறம் சின்னது போடாவா?
சீப்படா.
அடியே
ஆ சும்மா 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 ரிங் போய்கிட்டு இருக்கு.
இருடி, ஃபோன் அட்டன் பண்ணட்டும், உனக்கு இருக்கு.
என்ன பண்ணுவீங்க?
ஃபோன் அட்டன் பண்ணட்டும்டி, இருக்கு.
ஹலோ.
ஹலோ, யார் பேசுறது?
ஏ நான் சாரு பேசுறேன். என்ன யாரு பேசுறதுன்னு கேக்குறேன்? ஆ ம் சரி ஓகே. இங்க மேல கோவமா இருக்கதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்கு நீ யார் பேசுறதுன்னு கேக்குற?
ஓ மேடம், நீங்களா மேடம்? சொல்லுங்க மேடம். நான் கூட வேற யாரோ பொண்ணு எனக்கு தெரியாம ஃபோன் பண்ணிட்டாங்களோன்னு நினைச்சேன். ஏன்னா நான் பொண்ணுங்க கிட்டே பேசுறது இல்லையா. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பொண்ணும் ஒருத்தி இருக்கா. அவளுக்கும் அஞ்சு நாளா ஃபோன் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கேன். ஆனா மேடம் ஃபோன் எடுக்கல. ஸோ யாரு பேசுறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு மேடம், வேற எதுவும் இல்லை. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
அது தெரியாம பண்ணிட்டேன்.
எது தெரியாம பண்றது? அஞ்சு நாளா ஃபோன் எடுக்காம இருக்கிறதா? ஷாண்டி, ஒருத்தன் வளைச்சு வளைச்சு இத்தனை வாட்டி ஃபோன் பண்றானே, என்னன்னு கூட வாட்டி கேட்க மாட்டேன் ஃபோன் அட்டன் பண்ணி. ஆனா ஒருத்தன் பின்னாடியே அலையறான்னு தெரிஞ்சு அலைய வைக்கிறதுல பொண்ணுங்களுக்கு என்னதான் ஒரு ஆனந்தமோ தெரியலடி.
நீ என்ன அலைய வச்சல, அதுக்கு இது சரியா போச்சு.
எது, நான் உன்னை அலைய வச்சேனா? எப்போ?
ம் நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் உன் ஆஃபீஸ்க்கு வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு பின்னாடியே தெரிஞ்சல்ல, அப்போ என்ன அவாய்ட் பண்ணல அது.
அதுக்குதான் மொத்தமா சேர்த்து வச்சு பேசவே பேசாம போன் எல்லாம் பிளாக் பண்ணி ரொம்ப பண்ணியே, அப்ப என்ன?
வீட்டில் எல்லாரும் இருந்தாங்கப்பா, அதனாலதான் ஃபோன் எடுக்க முடியல.
எனக்கு மட்டும் என்ன உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஆசையா என்ன? எனக்கும் உன்கிட்ட பேசணும்னு ஆசைதான். வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, அம்மாவும் அப்பாவும் மோஸ்ட்லி என் கூட தான் இருக்காங்க. அவங்க முன்னாடி உன்கிட்ட எப்படி பேசுறது நானே? அதனாலதான் அவாய்ட் பண்ற மாதிரி ஆயிட்டு. வேணும்னு யாருன்னா அவாய்ட் பண்ணுவாங்களா?
நம்பிட்டேன்டி நம்பிட்டேன். ஏன்டி உனக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட டைம் கிடைக்கல என்கிட்ட போன் பேசுறதுக்கு? ம்,
கிடைச்சது. ஃபோன் எடுத்தா ஆஃபீஸ்க்கு எப்போ வருவேன்னு கேட்பேன். வர முடியாது அப்படின்னா திடுதிப்புன்னு நேரில் வந்து நிற்பேன். முன்னையாச்சும் பரவாயில்ல, வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. வந்தேன்னா சமாளிச்சு ஈஸியாக வெளியே போயிடுவேன். இப்போ அப்படியா, பாட்டி, அதுக்கப்புறமா இன்னொரு பாட்டி, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் மாமா, அவங்க ஒய்ஃபு, அக்கா, இதுல வேற அத்தை மாமா எக்ஸ்ட்ரா. இத்தனை பேர் சமாளிச்சு நீங்க வந்து பிரச்சனை ஆயிரும். அதுவும் நீ ரகு மாமா கிட்ட சிக்கன மவனே நீ காலி தான். அதனாலதான் சரி ஓகே போனே பண்ண வேண்டாம்னு நினைச்சேன்.
நீ அப்படி நினைச்ச, நான் வேற மாதிரி நினைச்சேன்.
என்ன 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 வேற மாதிரி?
மவல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ போன் எடுக்காம இருந்திருக்கணும், இல்ல நீயா போன் பண்ணாம இருந்திருக்கணும். நேர்ல வந்து நிக்கலாம்னு நினைச்சேன்டி.
ஐயோ சாமி, ஏதாச்சும் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வைக்காத.
சரி அதெல்லாம் விடு. ஆபீஸ்க்கு எப்போ வருவா?
ஆஃபீஸ்க்கு
என்னடி ஆபீஸ்க்குன்னு இழுக்கிற, எப்ப வருவ?
அது வந்து எங்க அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காரா,
சரி,
அதனால ஆஃபீஸ்க்கெல்லாம் போக வேண்டான்ட்டாரு.
யாரு அந்த மாப்பிள்ளையா?
மாப்பிள்ளை இல்ல, எங்க அப்பா. அதனால என்னால ஆஃபீஸ்க்கு வர முடியாது.
ஓ அப்படி, ம் சரி. தோ நான் நேர்ல வரையிரு. என்ன
நேர்ல வரேன்ற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? இங்க எல்லாரும் இருக்காங்க இருக்க, நீ பாட்டு நேர்ல வரேன்ற. அதெல்லாம் நீ வர வேண்டாம். இங்க பாரு, நானே ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்ல வந்துருவேன்.
என்னது நாலு நாளா? ஏய் இங்க பாரு, ஒன் வீக் ஏற்கனவே சுத்தம் பார்க்கல பேசலன்னு டென்ஷன்ல இருக்கேன். எனக்கு இன்னும் டென்ஷன் பண்ணாத. முதல்ல நீ போன் எடுக்காததுக்கு காரணமே இன்னும் சொல்லல. உனக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் இருக்கு, பாத்துக்கோ.
ஐயடா சார், என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களோ?
அது நேர்ல வா, என்ன பனிஷ்மெண்ட்னு நேர்ல சொல்றேன்.
நான் சீரியஸாவே பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஃபோர் டேஸ் வர மாட்டேன்.
அப்ப நானும் சீரியஸாவே முடிவு பண்ணிட்டேன். ஃபோர் டேஸ் நீ வர வரைக்கும் நானும் ஆபீஸ்க்கு வர மாதிரி இல்ல, நானும் உன் வீட்லயே வந்து ஸ்டே பண்ற மாதிரி இருக்கேன்.
டேய் என்னடா?
மரியாதையா கிளம்பி ஆபீஸ்க்கு வந்துருடி.
ஏய் நான் ஊருக்கு போறேன்.
ஊருக்கு போறியா? யார கேட்டு முடிவு பண்ண ஊருக்கு போறதெல்லாம்?
ஆ யார கேட்கணும் சார்?
ஏய் என்ன கேட்கணும்டி, என்ன கேட்டுட்டுதான் ஊருக்கு போகணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ, ஒருத்தன் கிடைச்சிட்டான், அவன் நல்ல பின்னாடியே அலைய வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மவல, இந்த ஊரை விட்டு தாண்டனியும் அதுக்கப்புறமா பின்விளைவுக்கு ரொம்ப மோசமா இருக்கும், பாத்துக்கோ.
என்னடா மிரட்டுற?
இங்க பாரு, இந்த மாதிரிலாம் மிரட்டுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் போனை கட் பண்ணிட்டு போயிருவேன்.
எங்க போனை கட் பண்ணி பாப்போம். கட் பண்ண பத்து நிமிஷத்துல உன் கண் முன்னாடி வந்து நிப்பேன்.
சின்னடா வேணும் உனக்கு, ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? அதான் வீட்ல எல்லாம் மேரேஜ் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன உனக்கு? சின்ன கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியாதா உன்னால?
முடியவே முடியாது. உன்னை நேர்ல பார்த்தே ஆகணும்.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான்டா, லவ் பண்ணும்போது நல்லா உருகி உருகி லவ் பண்ணுவீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டுக்க கூட மாட்டீங்க.
அது வேற, நீ பார்த்தவங்க வேணா அப்படி இருக்கலாம், ஆனா நான் இல்ல செல்லம், சரியா? ம் இப்ப எனக்கு என்ன பண்ற, அப்படியே போனை தூக்கி உன் மூஞ்சி முன்னாடி வச்சு வீடியோ கால் பண்ண பாப்போம்.
ஆஹ் ஆசைதான், பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
Please D.
இவ்வளவு நேரம் ஏதோ சண்டியர் மாதிரி என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருந்தீங்க, இப்ப எது பம்பிக்கிட்டு இருக்கீங்க பூனை மாதிரி என்ன?
இப்போ வீடியோ கால் பண்ணுவியா மாட்டியா?
ஆஹ் வீடியோக்கெல்லாம் பண்ண முடியாது. ஆஹ் எனக்கு வேலை இருக்கு, நான் போனை கட் பண்றேன். நானா ஃபோன் பண்ற வரைக்கும் திரும்பி நீ ஃபோன் பண்ணாத, ஓகே?
ஏய்.
Bye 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 bye.
எல்லாருக்கும் வணக்கம் சொந்தாங்களே. நேற்று வீடியோ போடல, நேற்றுல ரெண்டு நாளாக வீடியோ சரியாக போடலை. நிறைய பேர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு. லைட்டாக வந்து ரன்னிங் நோஸாக இருக்குது. ஸோ வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மழை வந்துட்டு போனதுக்கப்புறமா எல்லாருக்குமே ஆகிற நார்மலான இன்ஃபெக்ஷன் தான். ஸோ த்ரோட் பெயினும் அப்பப்போ இருக்கிறதுனால சரியாக வீடியோஸ் வந்து போட முடியல, அதுதான் ரீசன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரியல, நேற்று வீடியோஸ் எடுக்கவே எனக்கு தோணலை, ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப்ஸாக இருந்துச்சு. அதனால தான் வந்து என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி போட்டிருந்த வீடியோவில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மறுபடியும் சண்டை சண்டைன்னு ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தாலே தெரியும் சண்டைலாம் இல்லை. ரனுவோட ஐ மீன் ரகு அனுவோட கான்வர்சேஷன் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா வந்து நார்மலாக பேசுகிற மாதிரி தான் வச்சுருந்தேன், சண்டைலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நெக்ஸ்ட் அப் வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது தெரியும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி. சண்டைலாம் வந்து மறுபடியும் கொண்டு வர மாதிரி இல்லை, எல்லாமே சுமூகமாக முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒன் வீக்கில் எல்லாமே வந்து ஹாப்பி எண்டிங்காக வந்துடும். அப்புறம் வந்து அனு ரகு பேசுகிற கான்வர்சேஷன்லாம் வந்து நீங்கள் சண்டையை கன்சிடர் பண்ணாதீங்க. அது நார்மலான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நடக்கிற கான்வர்சேஷனாக தான் நான் காமிச்சிருக்கேன். நார்மலாக நம்ம எப்படி பேசிப்போமோ நம்ம தனியாக இருக்கும்போது அந்த மாதிரி கான்வர்சேஷனாக தான் அது போகுதே தவிர சண்டையாலாம் அது போகாது. நீங்கள் வந்து அனு ரகுக்குள்ளே மறுபடியும் சண்டை எடுத்துகிட்டு வரா மாதிரி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படாதீங்க. நான் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரல, இனிமே வந்து ஹாப்பியாக தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கேன். ஸோ ஆல்ரெடி சொன்னது தான், டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னாடியே சொன்னது தான், அதை இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். கமெண்ட் செக்ஷனில் மறுபடியும் சண்டையா பா ஏதோ ஒன்று வர சொல்லியிருந்தீங்க.
பழைய கிழவிக்கு ஏதோ சம்திங் சொல்லியிருந்தாங்க, பழமொழி எனக்கு தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி பழைய மாதிரிலாம் இனிமேல் கொண்டு வரா மாதிரிலாம் இல்லை. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக கொண்டு போவேன். இப்போ நம்ம வீட்டு பொண்ணுக்கு ஏதாச்சும் பிரச்சனை நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம சண்டை போடாமல் ஈன்னு இழிச்சுக்கிட்டு தான் பேசுவோமா? அப்படிலாம் இல்லை இல்லையா? அந்தந்த இடத்துல எமோஷன்ஸ் வருது அப்படின்னா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு இந்த எமோஷனல் தேவைப்படுது, சண்டை தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நான் வச்சுருக்கேன். எனக்கு எதுவும் அது தப்பாலாம் படலை. ஸோ வந்து அது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன் மாற்றிக்கிறதுக்கு. பட் ஆனால் ஃபுல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவேன் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனிமே வந்து சண்டை அந்த மாதிரி வரதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக போகிற மாதிரி வேணால் நான் காட்டுறேன். அப்புறமா வந்து ரேஷ்மாவோட மேரேஜ் அப்டேட் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரேஷ்மாவோட மேரேஜ் அப்டேட், அதுக்கப்புறமா வந்து ஆதி ஷாலினியோட மேரேஜ் அப்டேட் எல்லாமே வந்து இனிமே வர வீடியோவில் இந்த வீக் இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் கண்டிப்பாக ஃப்ரீ ஆகிடுவேன். இந்த வீக் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வேலை அந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் கண்டிப்பாக ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பேன். ஸோ வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். எப்போவுமே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது சொல்கிறது தான், அடுத்த வீடியோலேருந்து கரெக்டாக பண்ணிடுவேன், அடுத்த வீடியோலேருந்து கரெக்டாக பண்ணிடுவேன்னு. பட் ஆனால் என்னால் அதுக்கு சரியாக ஃபாலோ பண்ண முடியல. அது எனக்கே தெரியுது. ஒன்று குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இல்லைன்னா எனக்கு, இல்லைன்னா வீட்டில் வேலை அந்த மாதிரி கரெக்டாக இருக்கிறதுனால வந்து என்னால் சரியாக வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இனிமே வந்து நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன். இந்த வேலையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று வந்துட்டே இருக்குது. இந்த மந்த்து ரொம்ப எனக்கு வந்து ஏன் இப்படி போகுதுன்னு எனக்கே தெரியல. நெக்ஸ்ட் மந்த் வந்து கரெக்டாக போடுவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி எல்லாருக்குமே. ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தேன்னா சாரி. உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணுன்னா கேளுங்க, அடுத்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். பாய் சொந்தங்களே.